பூபால் நம்மளை பெயிண்டிங் வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. நாங்கள் நிறைய காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போகலான்டா, நிறைய பணம் கிடைக்கும், நம்ம சீக்கிரமாகவே பணக்கார ஆகிடலாம். என்ன சரியாடா பூபால்? அந்த பங்களா நம்ம பக்கத்து ஊரில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம பெயிண்டிங் வேலை. என்னடா கோபால் சொல்கிற, பக்கத்து ஊர்லையா? தெரியாத ஊரில் நம்ம எப்படிடா போய் வேலை செய்யறது? அங்கே காசு நிறைய தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படிப்பட்ட இடம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. நம்ம எதுக்கோ போய் பார்க்கலாம். காசும் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. ஜமீன்தாரும் அவரது வேலைக்காரர் முத்துவும் பேசி கொண்டனர். இது மாதிரி இந்த பங்களா விற்கிற போகிறான்டா முத்து, அந்த பங்களாவுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் வேணும், யாருமே வரமாட்டுறாங்க. அந்த பங்களாவை பற்றி தெரிஞ்சுக்கின்னு அந்த பங்களாவில் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பங்களா பக்கம் யாருமே வரமாட்டுறாங்கடா. நீ தான் ரெண்டு பேரும் ஏற்பாடு பண்ண. ஜமீன்தார் ஒரு பங்களா விற்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. அங்கே பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுக்குறீங்களா? ஆனால் ஆறு மணிக்கு மேலே அங்கே தங்கக்கூடாது. எங்களுக்கு காசு நிறைய தேவைப்படுது, அதனால அந்த பெயிண்டிங் வேலையை நாங்கள் வந்து முடிச்சு கொடுக்குறோம்.